தேசமெல்லாம் உணர்ந்திடுவார், இயேசுவிനെ உயர்த்திடுவார். தேசமெல்லாம் உணர்ந்திடுவார், இயேசுவிനെ உயர்த்திடுவார். ആശിഷവാരി അയക്കണമേ ഈ ശിഷ്യരാം നിൻ ദാസരിന്മേൽ. ആശിഷവാരി അയക്കണമേ ഈ ശിഷ്യരാം നിൻ ദാസരിന്മേൽ. ഉണർവിൻ വരം ലഭിപ്പാൻ ഞങ്ങൾ വരുന്നു തിരുസവിധേ. നാഥാ, നിന്റെ വൻകൃപകൾ ഞങ്ങൾക്കരുളൂ, അനുഗ്രഹിക്കൂ. നാഥാ, നിന്റെ വൻകൃപകൾ ഞങ്ങൾക്കരുളൂ, അനുഗ്രഹിക്കൂ.
கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நாள் திபெத்தில் ஒரு கூட்ட மக்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் தாகம் தாங்க முடியாமல் தவித்தான். கொஞ்ச தூரம் சென்றதும் சதுப்பு நிலம் சூழ்ந்த குளம் ஒன்றை அவன் கண்டான். அதை கண்டதும் ஓடினான். மகிழ்ச்சியோடு ஓடினான். தாகத்தோடு ஓடினான். உடன் பிரயாணிகள் தடுத்து பார்த்தார்கள். அவர்கள் தடுத்தும் அவர்கள் சொல்லை கேளாமல் விரைந்தான். ஆத்திரத்தில் தண்ணீரை கைகளில் அள்ளிப் பருகினான். நண்பர்களை திரும்பி பார்த்து மகிழ்ச்சியுடன் தன் கையை ஓங்கி அசைத்தான். அதற்குள் சேற்றினுள் மூழ்கினான். நிலைமையை பார்த்த நண்பர்கள் இவனுக்கு உதவி செய்ய முடியாதபடி தவித்தனர். நண்பர்களின் கண் முன்னால் ஆத்திரக்காரன் சகதிக்கு முன் மாண்டான். ஆத்தும தாகத்தை தீர்த்து கொள்ள பாவம் என்னும் தண்ணீரை குடிக்க விரும்புகிறவர்களின் முடிவும் இதுதான். பாவத்தின் முடிவு பயங்கரமானது. பாவத்தின் முடிவு பயங்கரமானது. God bless you.